வணக்கம், nerupputhamizhan. தண்ணி குடிக்கிறோம்ல, தண்ணி தண்ணி, நான் சொல்கிறது தண்ணீர், சாராய தண்ணி இல்லை. இந்த தண்ணீர் குடிக்கும் முறை அப்படிங்கிறதுக்கு பல்வேறு விதமான வழிமுறைகள் இருக்குது. நம்ம தண்ணீர் குடிக்கிறத வந்து மடக்கு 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 மடக்குன்னு வேகமாக நின்றுக்கிட்டு குடிக்கக்கூடாது. அப்படி நின்றுக்கிட்டு குடிக்கிறதுனால எந்த விதமான பயனும் இல்லை. நான் எனக்கு வரைக்கும் நான் சேர்த்து தான் சொல்லிக்கிறேன். அதே போல் சாப்பிட்றோம்ல, நம்ம ஆளுங்க சாப்பிடும்போது பக்கத்தில் ஒரு பெரிய அண்டாவில் தண்ணியை வச்சுக்கிட்டு மிச்சுக்கு மிச்சுக்கு மிச்சுக்குன்னு குடிச்சுட்டு அதையும் பொச்சுக்கு பொச்சுக்குன்னு தின்னுக்கிட்டு இருப்பான். இது ரெண்டுமே தப்பு. சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு குறைஞ்சது ஒரு 40 நிமிஷத்துக்கு முன்னாடியாவது நீங்கள் வந்து தண்ணி குடிச்சிடணும். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் தண்ணியே குடிக்கணும். இந்த விவரமே எவனுமே செய்கிறதில்ல. இந்த விவரங்களை யாரும் வீட்டில் உள்ளவங்க சொல்லிக் கொடுக்குறதும் கிடையாது. அவன் அவன் நினச்ச நேரத்துக்கு குடிக்கிறது. வயிறை பார்த்தீங்கன்னா சின்ன பையனாக இருப்பான், அண்டா மாதிரி இருக்கும் வயிறு மட்டும். அதனால் தயவு செய்து தண்ணீர் குடிக்கின்ற முறைகளை முறையாக தயவு செய்து பயன்படுத்துங்க. தண்ணீர் குடிப்பதற்கென்று ஒரு முறை இருக்குது, இதை பின்பற்றுங்க.